எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும்னா சிவசகஸ்ரநாமம் படிக்கிறது நல்லது, நான் சொன்னேன்னு சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லியே அவர் வந்து எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தார். பெரியவா அப்போ வந்து அதே போல 1,00,000 ஆவர்த்தி வந்து நம்ம ட்ரை பண்ணிட்டோமா அப்படின்னு, தாராளமாக பண்ணுங்கோ, சித்தர்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க, அதில் எழுதியிருக்கு இது மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், அதுக்காக படிங்கோ. இப்போ நம்மளுடைய குரு மூலமாகவும் வந்து எல்லாரும் படிங்க, பாராயணம் பண்ணுறோம் அப்படின்னு. உடனே அவங்க அதே தான் டவுட்டில் அப்படி படிச்சுட்டா வந்து சக்ஸஸ் ஆயிடுமாம்மா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சில உபாதைகள் வரலாம், சில கஷ்டங்கள் வரலாம், இன்சல்ட் வரலாம். அதனால வந்து இவ்வளோ படிக்கிறாங்க, இவ்வளோ கோயில் போகிறாங்க, இது இவ்வளோதான் நான் இல்லை. தெய்வம் என்றால் அது தெய்வம், வெறும் சிலை என்றால் அது சிலைதான், உண்டென்றால் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை.
Channel 5 Bhakti நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணல்ல யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உஷா ரவிச்சந்திரன் மேம் தான் இருக்காங்க. இவங்க வந்து ஆல்ரெடி வந்து சௌந்தரிய லகரில் 1,00,000 பாராயணம் முடிச்சுட்டு இப்போ அடுத்ததா வந்து சிவ சகஸ்ரநாமம் பாராயணம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பற்றியும் ஆன்மீகம் ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல, அதாவது ஒரு எல்லாமே ஒரு பாசிட்டிவ் திங்ஸ் நடந்துகிட்டே இருக்குன்னு சொல்லணும். நம்ம லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி சௌந்தரிய லஹரி வந்து 1,00,626 கவுண்ட் பண்ணினோம். அது வந்து திருப்பதியில் பெரியவர் வந்து கேம்பில் இருந்தப்போ ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்கில் போய் அவர்கிட்டக்க சமர்ப்பணம் பண்ணோம். பண்ணினப்போ ரொம்ப சந்தோஷமாக அது அந்த இதெல்லாம் பார்த்து இதெல்லாம் ரொம்ப அவருக்கும் ரொம்ப திருப்தியாக இருந்தது. ஸோ அடுத்தது வந்து சொல்லி கேட்டோம். இப்போ வந்து நிறைய குடும்பங்களில் கணவன் மனைவியோட உறவுகள் வந்து நெருடல் நிறைய இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க அனாவசிய ஆரோக்கிய ஹெல்த்துக்காக நிறைய செலவுகள் வருது, பணம் விரயமாறுது. ஸோ இந்த சில சூழல்கள் இந்த மாதிரி இருக்கிறதுனால குழந்தைங்களால், அதாவது பள்ளிக்கூடம் போகிறவங்களுக்கு, காலேஜ் படிக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு சூழல் அமைய மாட்டேங்கிறது, படிக்கிறதுக்கோ ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கோ இல்லை. அதே நேரத்தில் வந்து அவங்களுடைய இந்த மாதிரி ஒரு சில இரிட்டேஷன்ஸ்னால, ஸ்ட்ரெஸ்னால அவங்களுடைய எண்ணங்கள் வேறு சைடு போகிறதும் நம்ம பார்க்குறோம். ஸோ இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு இருந்தால் நல்லா இருக்கும், ஏதாவது நம்ம செய்ய முடியுமா அப்படின்னு பெரியவாள்கிட்ட கேட்டோம். உடனே அவர் சொன்னார், குடும்பங்கள் எல்லாம் க்ஷேமமாக இருக்கணும்னா, நல்ல சுமூகமாக இருக்கணும்னா, ஒற்றுமையாக இருக்கணும்னா சிவசகஸ்ரநாமம் எல்லாரையும் பாராயணம் பண்ண சொல்லுங்கோ அப்படின்னாரு.
பெரியவா அப்போ வந்து அதே போல 1,00,000 ஆவர்த்தி வந்து நம்ம ட்ரை பண்ணிட்டோமா அப்படின்னு, தாராளமாக பண்ணுங்கோ, எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும்னா சிவசகஸ்ரநாமம் படிக்கிறது நல்லது, நான் சொன்னேன்னு சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லியே அவர் வந்து எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ட் இப்போ வந்து நம்ம பார்ப்போம், சிவசகஸ்ரநாமம்னு நிறைய பேர் கேட்டிருக்க மாட்டோம். ஏன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமம் தான் யூஸ்வலாக நம்ம கேட்போம். அவங்க எம்எஸ்எம்மாவுடைய அந்த ஆடியோ வந்து எங்கள் கோவிலில் அங்கே இங்கே எல்லா இடத்துலையும் வந்து அதை போடுவாங்க. நம்மளுக்கு அது வந்து கொஞ்சம் வேர்ட்ஸ் கூட நம்ம கொஞ்சம் ஃபெமிலியராக இருக்கும். இது வந்து சில பேருக்கு அந்த பேரே ஓ இது மாதிரி இருக்கான்னே சில பேருக்கு தெரியறதில்லை. ஆனால் இது எவ்வளோ வசதியான விஷயம் அப்படின்னு நினைக்க, மகாபாரதத்தில் அனுசாசன பர்வணின்னு ஒரு செக்ஷனில் கிருஷ்ண பரமாத்மா யுதிஷ்டருக்கு இந்த சிவசகஸ்ரநாமம் சொல்றாரு. ஸோ யோசிச்சு பாருங்க, கிருஷ்ண பரமாத்மாவே ஒரு பரமாத்மா இல்லையா? அவர் அவ்வளோ வந்து என்ன சொல்லுவாங்களே, எல்லா இடத்துலையும் இருக்கிறவர், எல்லாருக்கும் வந்து நல்லது செஞ்சு கொடுக்கிறவர், அனுகிரகம் பண்றவர், அத்தனை விஷமங்கள் பண்ணி அந்த பாகவத்துல எல்லாம் பார்த்தோம்னா கிருஷ்ணனுடைய லீலைக்கே ஒரு பெரிய சாப்டர்ஸ் அப்படியே போயிட்டு இருக்கும். ஸோ அப்படியாப்பட்டவர் வந்து பரமசிவனை பத்தி ஒரு சகஸ்ரநாமம் பண்றார் அப்படின்னாக்க அந்த வேர்ட்ஸுக்கு எவ்வளோ பவர் இருக்கும், அது எத்தனை அது ஃபேக்ட்ஸ் அவர் சொல்லியிருப்பார் இல்லையா? ஸோ அவ்வளோ நல்ல பவர்ஃபுல்லான இது கிரந்தம் இது. இன்னொன்று என்னன்னாக்க, எப்படி நம்ம வந்து கிருஷ்ணரை வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிறவர், கருணையானவர், பக்தர்களுக்கு அதெல்லாத்தையும் இவர் இங்கே பரமசிவனுக்கு சொல்லிக்கிட்டு வர்றார் இந்த சகஸ்ரநாமத்தில். இன்னொன்று ஜென்ரலாகவே நம்ம தெரியும், இந்த அஷ்டோத்திரமோ இல்லை இதெல்லாம் படித்தோம்னாக்க அதில் கடைசியில் போடுவாங்க உங்களுடைய பாப்பங்கள் போகும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் அதில் போடுவாங்க. அண்டு சகஸ்ரநாமம்னு வரும்போது என்ன இன்னொன்னுனாக்க நிறைய நேம் சொல்கிறோம் இல்லையா? சகஸ்ரம்னாலே 1000 இது. ஸோ 108லேருந்து 1000 சொல்கிறச்சே வந்து நம்மளுக்கு வந்து அதுக்கான பலன் இல்லாமல் இருக்காது இல்லையா? ஸோ ஜென்ரலாக நம்மளுக்கு அதில் என்ன கிடைக்கும்? ஆயுர், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், இது வந்து ஃபார்மலாக வந்து வர்ற விஷயம். இது அடிஷ்னலாக நம்ம சிவசகஸ்ரநாமத்தில் என்ன அப்படின்னா கணவன் மனைவி உறவுகள் நல்லா இருக்கும், சுமூகமாக இருக்கும். அடுத்தது குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும். எல்லாத்துக்கும் மூணாவது வந்து calmness, physical and mental strength. So இது வந்து அடிஷ்னலாக நமக்கு கிடைக்கிறது. ஸோ என்ன இது மாதிரி வந்து நம்மளுக்கு ஒரு காம்னஸும் மென்டல் ஸ்ட்ரென்த்து, ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்துனால இப்போது கண்டிப்பாக இப்பத்திய இப்போ இதுக்கு எல்லா ஏஜுக்காரங்களுக்கும் அது தேவையாக இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு எப்படிதான் ஒரு வாழ்க்கையில் நம்ம இருந்தாலும் ஏதோ ஒரு கமெண்ட்டோ ஏதோ ஒரு இடத்துல பட்டு ஏதோ சம்திங் ஆச்சு அப்படின்னு உடனே என்ன ஆகும், நம்மளுக்கு உடனே ஒரு இரிட்டேஷன் வரும். ஒரு நம்மளால உடனே வந்து ஒரு சரியாக ரியாக்ட் பண்ணுறதோ பதில் கொடுக்கறதோ வராது இல்லையா? அந்த டைமில் கூட நம்ம காம மைண்டை வச்சுண்டு அடுத்தது எப்படி ஃபேஸ் பண்ணணும், ஓகே இந்த ஒரு இடைஞ்சல் வந்துன்னா இதை தாண்டி எப்படி வரணும் அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கணும்னா மைண்டு காமாக இருக்கணும், இரிட்டேட் ஆகக்கூடாது, எல்லாத்தையும் தாண்டி ஓகே ஓகே அப்படின்னு ஒரு கூல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வரணும். அது தவிர mental strength and physical strength. இப்போ வந்து நம்ம உடம்பு ஃபஸ்ட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நம்மளால் வந்து செய்ய முடியும் இல்லையா? எந்த வேலை செய்யணும், படிக்கணும், எதுவுமே அது வேணும். மென்டல் ஸ்ட்ரென்த்தும் வேணும். சில சமயம் உடம்பு நல்லா ஜம்முன்னு ஒருத்தருக்கு இருக்கும், ஆனால் அவன் மைண்ட் வந்து எப்போவுமே ஒரு டவுன், என்னடா லைஃபு, என்னடா பண்ணுறது, ச்சே, இது அந்த மாதிரி மைண்டு ஒரு நெகட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பிச்சதுன்னா உடம்பு நல்லா ஜம்முன்னு இருந்தால் கூட வந்து எதையும் சாதிக்க முடியாது. அதனால ரெண்டும் ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அது சின்ன குழந்தைங்களாகட்டும், படிக்கிற குழந்தைகளாகட்டும், இல்லை காலேஜ் பீப்புளாக இருக்கட்டும், இல்லை வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், மிடில் ஏஜ்காரங்களோ, வயசானவங்க எல்லாருக்குமே இந்த ரெண்டு ஸ்ட்ரென்த்தும் அவசியம். ஸோ இது படிக்கிறதுனால அது கிடைக்கிறது. சஹஸ்ரநாமம் படிக்கிறதுனால நம்மளுக்கு இந்த ரெண்டு ஸ்ட்ரென்த்தும் கிடைக்கிறது. ஸோ இது வந்து சித்தர்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க, அதில் எழுதியிருக்கு இது மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், அதுக்காக படிங்கோன்னு. இப்போ நம்மளுடைய குரு மூலமாகவும் வந்து எல்லாரும் படிங்க. எங்களுக்கு அது சொல்லியிருந்தார். சரி, நாங்கள் வந்து ஒரு நல்ல நாளில் ஆரம்பிப்போம், எத்தனை நாள் பண்ணலாம் அப்படின்லாம் யோசித்தோம். ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்கில் நாங்கள் பெரியவரை பார்த்ததுனால ஏப்ரல் 12 வந்து இங்கே மயிலாப்பூரில் 63 உற்சவம் முடிஞ்சு கபாலீஸ்வரருக்கும் கற்பகாம்பாளுக்கும் திருக்கல்யாணம் நடக்கும். ஸோ ஒரு குடும்பங்கள்லாம் நல்லா இருக்கணும், அபிவிருத்தி ஆகணும் அப்படின்னாக்க அவங்களுடைய கல்யாண நாளை தவிர வேற ஏதாவது நாள் வசதியானதா இருக்குமா? அதனால உடனே அது எங்களுக்கு தெரிஞ்சதுனால அங்கேயே அவர்கிட்டயே கேட்டுட்டோம். 12ஆம் தேதி இந்த மாதிரி திருக்கல்யாண நாள் இருக்கு பெரியவா, அன்னிலேருந்தே நாங்கள் ஆரம்பிக்கட்டும், தாராளமாக ஆரம்பிச்சு பண்ணுங்கோ அப்படின்னு சொன்னார். ஸோ அதனால என்ன பண்ணினோம், போன தடவை மாதிரியே நாங்கள் ஆன்லைனில் சங்கல்பம் வச்சுட்டோம். ஸோ ஸ்பெசிஃபிக்காக இந்த மாதிரி குடும்பத்தில் உறவுகள் நல்லா இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும், அதே போல் மென்டல் ஸ்ட்ரென்த், ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் வரணும், குழந்தைகள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். இதை ஸ்பெசிஃபிக்காக இதுக்கு வந்து அந்த என்ன மாதிரி வார்த்தைகளை உபயோகப்படுத்தினா அந்த சங்கல்பத்துக்கு அது பூர்த்தி ஆகுமோ அதை வந்து விஷயம் தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு எழுதி வாங்கிட்டு ஃப்ரைடே அன்னைக்கு, அதாவது 11ஆம் தேதி அன்னைக்கு ஈவினிங் ஒரு 6:30 மணிலேருந்து பேட்ச் பேட்சாக எல்லாரும் ஆன்லைனில் எல்லாரும் சங்கல்பம் எடுத்துக்கிட்டாங்க. இதில் ரெஜிஸ்டர் பண்ணவங்க எல்லாருமே சங்கல்பம் எடுத்துக்கிட்டு இந்த குடும்பங்கள்லாம் நல்லா இருக்கணும், இன்னும் நிறைய குடும்பங்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அன்னைக்கு எல்லாரும் சங்கல்பம் எடுத்து 12ஆம் தேதியிலேருந்து நாங்கள் பாராயணம் பண்ணுறது அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கோம். இதே போல் நாங்கள் வந்து இப்போ நிறைய பேர் தெரியாது இல்லையா? ஸோ இப்போ வந்து எப்படி அது படிக்கிறது, ஐயோ நம்மளுக்கு அந்த என்ன வார்த்தை இருக்குமோ, அது நம்மளுக்கு வருமா என்ன, ஜென்ரலி அது வந்து ஒரு இது ஒரு டவுட் வரும். நம்ம சரியாக சொல்லலைன்னா என்ன ஆகும், தப்பாக சொல்லிட்டா ஏதாவது. ஸோ அதாவது நம்ம ஜென்ரலாக மனுஷனுடைய சுபாவம் வந்து ஒரு செஞ்சு பார்ப்போம் அப்படிங்கிறது வந்து சில பேருக்கு தான் ஒரு அந்த ஒரு உத்வேகம் இருக்கும். சில மெஜாரிட்டி பீப்புளுக்கு வந்து ஒரு உள்ளூர ஒரு பயம் இருக்கும், ஐயோ ஏதாவது தப்பாயிடுமோ, ஏதாவது இதுவாயிடுமோ அப்படிங்கிற ஒரு. ஸோ அதனால நாங்கள் என்ன பண்ணினோம், ஒரு ப்ராக்டிஸ் செஷன் வச்சுருக்கோம். ஸோ 12ஆம் தேதி நாங்கள் சனிக்கிழமை இதை ஆரம்பித்தோம். 13th practice செஷன்ஸ்னு. அதில் என்னென்னா அவங்க ஆடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கோம்.
அந்த ஆடியோவை ப்ளே பண்ணிக்கிட்டு நீங்கள் புக்கை வச்சுக்கிட்டு மனசுக்குள்ளே படிச்சுட்டு வரலாம். ஸோ நம்ம தமிழில் வந்து நம்மளுக்கு படிக்க தெரியும், எல்லாருக்குமே வந்து படிக்க தெரியும். ஸோ எங்கேயாவது ஒரு சில உச்சரிப்புகளுக்கு டவுட் வர்றதுக்கு ஆடியோ கூட ப்ளே பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ அதனால என்ன ஆகும், அவங்களுக்கு அந்த காதில் விழுந்துக்கிட்டே இருக்கிறதுனால மனசுக்குள்ளே படிக்கும்போது இது ரிப்பீட் பண்ணி படிக்கிறதும் ஈஸியாக இருக்கும். ஏன்னா மனசுக்குள்ளே படிக்கிறச்சு எனர்ஜி வந்து வேஸ்ட் ஆகாது. அழகாக வந்து ஒரு ஃபேன் கடியில் ஜம்முன்னு ஒரு கம்ஃபர்டபுளாக ஒரு சோஃபாலேயோ சேர்லேயோ உட்காந்துக்கிட்டு அழகாக படிக்கும்போது ரிலாக்ஸ்டாக படிச்சுக்கலாம். எனர்ஜிக்கு energy. And at a time வந்து அந்த பேட்சில் அவங்க ஆன்லைனில் வந்து ஒரு 25 பேர் 30 பேர் சேர்ந்து படிக்கும்போது it becomes a group பாராயணம். ஸோ எப்பவுமே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கூட்டு பிரார்த்தனைங்கிறது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம் இல்லையா? ஸோ அதுவும் இதில் பெனிஃபிட் கிடைக்கும் அவங்களுக்கு. அவங்க ஃபேமிலிக்கு பாசிட்டிவிட்டி வர்றது இல்லாமல் எல்லா ஃபேமிலிக்காகவும் பண்ணுறச்சே அதனுடைய எக்ஸ்ட்ரா பவரும் அவங்களுக்கு வைப்ரேஷன்ஸ் வரும். ஸோ இதனால டெய்லி வந்து we are doing 3 batches, 1.25 மணி நேரம் 1.25 மணி நேரத்துக்குன்னு வச்சுட்டு மார்னிங் வந்து ஒரு 9:45 to 11 ஒரு பேட்ச் வைப்போம், 11:15 to 12:30. So இந்த ஹோம் மேக்கர்ஸ் கொஞ்சம் இது பண்ணுறவங்க அவங்க அதில் பண்ணிக்கலாம். ஒர்க்கிங் பீப்புள் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கணுமேங்கிறதுனால ஈவினிங் வந்து 7 to 8:15 வைப்போம். ஸோ இதில் வந்து அந்த ஆடியோ ப்ளே பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால அவங்க அது யூஸ்வலி இந்த சகஸ்ரநாமம்ல இந்த மாதிரி அகண்ட பாராயணம் அப்படின்னாக்க ஸ்டார்டிங் டு எண்டு படிக்க மாட்டாங்க. அந்த மெயின் போர்ஷன் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் தியானமும் ஒரு பூர்வாங்கம்னு, that is ப்ரிலிமினரின்னு நம்ம சொல்லுவோம் இல்லை, இன்ட்ரோன்னு வச்சுக்கலாம், அந்த மாதிரி சில ஸ்லோகங்கள் வரும். ஸோ அதை முதல் தரம் படிச்சிருவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த மெயின் ஸ்லோகம்னு ஒன்று வரும் அந்த சகஸ்ரநாமத்தில். அது கிட்டத்தட்ட இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 120 ஸ்லோகம் இருக்கும். ஸோ அது வந்து அதை தான் நம்ம ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அண்ட் அதே போல் பல ஸ்ருதின்னு கடைசியாக வரும். ஸோ அது எல்லாமே சேர்ந்து என்னென்ன பெனிஃபிட் இருக்குது, என்ன கிடைக்கும், எப்படிலாம் உங்களுக்கு நல்லது நடக்குங்கிற மாதிரி அதில் சொல்லுவாங்க. அது ஒரு 30 வந்து எண்ட் ஆஃப் the டே அது ஒரு தடவை சொல்லிண்டா போதும். அதனால அந்த மெயின் ஸ்லோகத்தை நாங்கள் திருப்பி திருப்பி அவங்களுக்கு ப்ளே பண்ணி அவங்களுக்கு அது என்ன பண்ணுவோம், மனசில் படிக்கும்போது கொஞ்சம் நம்மளுக்கு ஸ்பீடு எக்ஸ்ட்ரா வைக்கலாம். ஏன்னா நம்ம ஜென்ரலாக படிக்கிறச்சே வந்து வாய் விட்டு படிக்கும்போது you will take a little long time. Whereas ஒரு நடுப்புற வந்து கொஞ்சம் நம்ம மனசுக்குள்ளே படிக்கிறோம் அப்படிங்கிறச்சே நீங்கள் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் சீக்கிரம் முடிப்போம். That means the speed is going faster இல்லையா, அதை விட. அதனால அந்த பிளேபேக் ஸ்பீடை ஒரு கொஞ்சம் ஒரு 1.3 அந்த மாதிரி வச்சுட்டோம்னா அவங்களால அதை கேட்டுக்கிட்டே அழகாக கம்ஃபர்டபுளாக படிக்க முடியும். அதனால அந்த 1.25 மணி நேரத்தில் மோர் தேன் 5 கவுண்ட்ஸ் 5 டைம்ஸ் அவங்களால ரிப்பீட் பண்ண முடியுது. ஏன்னா இப்போ நம்மளுக்கு 1 லட்சம் அப்படிங்கிறச்சே வந்து டெய்லியே கொஞ்சம் வந்து கொஞ்சம் நிறைய கவுண்ட் படித்தாதான் நம்மளால ரீச் பண்ண முடியும். அது ஒரு 5 தடவை 6 தடவை 7 தடவை அப்படி பண்ணுறாங்கன்னாக்க அப்போ வந்து ஒரு அந்த 50 டேஸில் வந்து அத்தனை பேரும் பண்ணும்போது we'll be able to reach the goal. So அதனால அந்த ஸ்பீடுக்கு பண்ணிட்டு இருப்போம். சம்டைம்ஸ் இப்போ ஒரு 10 டேஸ் 2 வீக்ஸ் ஆச்சு, அப்போ என்ன பண்ணுவோம், இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு ஒரு 0.1 இன்க்ரீஸ் பண்ணுறது. ஏன்னா அவங்களுக்கே கம்ஃபர்டபுள் ஆகிடும்.
ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 0.1 0.1 இன்க்ரீஸ் பண்ணிச்சு. அந்த மாதிரி இன்னும் நிறைய கவுண்ட்டுக்கும் வரும், அவங்களாலே அழகாக படிக்க முடியும். இந்த ஒரு மெத்தடும் நாங்கள் பண்ணுவோம்.
அதே மாதிரி இப்போ நிறைய பரிகாரம் பூஜைகள்லாம் பண்ணுறோம்லம்மா, அதெல்லாம் பண்ணால் உண்மையாலுமே இது நடக்குமான்ற ஒரு கொஷின் எல்லாத்துக்குமே இருக்குது. அதனால உங்ககிட்ட தான் இதுக்கு பதில் கேட்கணும்.
இப்போ ஜென்ரலாகவே இப்போ ஈவன் இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த சகஸ்ரநாமம் சொன்னேன் இல்லையா, ஒரு ஆஃபீஸ் போயிருந்தேன் நான். போனப்போ வந்து அந்த அந்த பொண்ணுக்கு வந்து எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்கம்மா, என்னன்னா இது மாதிரிலாம் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு, இது மாதிரி கொஞ்சம் நான் அதெல்லாம் வந்து எல்லாருக்கும் சொல்லுவேம்மா அப்படின்னு. அப்போ உடனே இது என்ன இது டீட்டெயில் சொல்லுங்கன்னாங்க. ஸோ இது மாதிரி இது விஷயத்துக்காக இந்த சங்கல்பம் பண்ணிட்டு நாம் பண்ணுறோம், வந்து பாராயணம் பண்ணுறோம் அப்படின்னு. உடனே அவங்க அதே தான் டவுட்டில் அப்படி படிச்சுட்டா வந்து சக்ஸஸ் ஆகிடுமாம்மா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி, ஒன்று it is நம்மளுக்கு நம்பிக்கை இருக்கணும். இப்போது நம்ம வந்து ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், போயிட்டு அதை வந்து ஒரு உடம்புக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறச்சே நம்ம எப்படி போகிறோம், அவன் வந்து கொடுக்குற மாத்திரை என்ன மாத்திரை, அதில் என்னென்ன வந்து கெமிக்கல்ஸ் ஆட் ஆகிருக்கு, அதெல்லாம் நம்ம பார்க்குறோமா? ஃபார்மசியில் மாத்திரை அவர் கொடுத்து போனோமா பார்த்தாக்க கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு கரெக்டான டயக்னோஸோடு நம்மளுக்கு கொடுப்பாரு அப்படின்னு பண்ணுறோம். இப்போ அது அதே ஃபெய்த் வந்து நம்ம வந்து இதுலேயும் வச்சுக்கணும். ஸோ இது நான் பண்ணுறேன், இது நான் இந்த அப்ளிகேஷன் உன்ட்ட கேட்டுட்டு இதுக்காக நான் இதை படிக்கிறேன் அப்படி, அதான் சங்கல்பங்கிறது என்னன்னாக்க இது நிறைவேறதுக்காக நான் இதை படிக்கிறேன். அது சங்கல்பங்கிறது வேற ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் குடும்பத்தில் நடக்குதுப்பா, இதெல்லாம் நிவர்த்தி பண்ணி கொடுங்கோ அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து சொல்கிறோம். இது நிவர்த்தி பண்ணி கொடுங்கோங்கிற கேட்கறது தான் சங்கல்பம். ஓகேவா? இந்த ப்ராப்ளம்ஸ் ஒரு குடும்பத்துக்கு இருக்கு, அந்த ப்ராப்ளமுக்கு ஒரு தீர்வு பண்ணி கொடுங்க. அதை வந்து சான்ஸ்கிரிட்ல அவங்க வந்து அந்த வேர்ட்ஸ் ஃபார்ம் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எந்த மாதிரி அந்த வார்த்தைகள் உபயோகப்படுத்தினாக்க நம்ம இப்போ எதுக்கு அந்த உபயோகப்படுத்துறது நம்ம கேட்கலாம். இப்போ நீங்க வந்து வீட்டில் இருக்கச்சே ஒரு கேஷுவலாக உங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எப்படியோ பேசுவீங்க, ஆஃபீஸில் அதே மாதிரி பேசுவீங்களா? அதே ஃப்ரெண்டு வந்து ஒர்க் பண்ணா கூட அங்கே எப்படி பண்ணுவோம்? அதுக்குன்னு ஒரு சில வார்த்தைகள் உபயோகப்படுத்துறது, பேசுகிற முறையெல்லாம் இருக்கு இல்லையா, அதுதான் இந்த சங்கல்பத்து இதுக்கும். ஸோ நார்மலாக நம்ம சுவாமிகிட்டப்பா எனக்கு இது கொடு அப்படின்னு நம்மளா கேட்கறது, அது வந்து நம்ம 1 to 1 பெரிய லெவலில் நம்ம எல்லாருக்குமா பண்ணுறோங்கச்சே எப்படி நம்ம ஆஃபீஸில் வந்து நம்ம சில முறையாக பேசணும்னு இருக்கும், அந்த மாதிரி இதுக்கும் வந்து சில வார்த்தைகள் அதை கோடிச்சு எப்படி பண்ணணுமோ அது அந்த வேதம் படித்தவங்க இருக்காங்க, அவங்க வந்து சொல்லுவாங்க இந்த மாதிரி நீ வார்த்தைகளை சொன்னேன்னாக்க அது இந்த அர்த்தத்துக்கு வரும், அது அப்போ வந்து நீ வந்து அதுக்கு ஒரு எப்படி நம்ம வந்து பிளட்ஜ் எடுத்துப்போம் இல்லையா, அதுதான் சங்கல்பம்னு சொல்றது. அந்த மாதிரி. ஸோ நான் எடுத்துக்கிறேன், அதை எடுத்துக்கிட்டு நான் படிக்கிறேன், அப்போ அவர் பண்ணி கொடுப்பார் ஸோ இந்த ஃபெய்த் எனக்கு இருக்கணும். நான் எப்படி ஒரு டாக்டர்கிட்ட நான் போய் நான் காமிக்கும் போது அவர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுற மெடிசன் எனக்கு வந்து நல்லது பண்ணும்னு நம்ம நம்பி போகிறோமோ அதே நம்பிக்கை தான் இதுலேயும் வைக்கணும். அந்த நம்பிக்கையில் நம்ம வச்சு நம்ம பண்ணினோமா கண்டிப்பாக நம்மளுக்கு ஆகும். அது முன்னாடி வந்து ஒரு பழைய சினிமா பாட்டில் வர்ற மாதிரி, தெய்வம் என்றால் அது தெய்வம், வெறும் சிலை என்றால் அது சிலைதான், உண்டென்றால் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை. அது மாதிரி தான். So it is a faith. நீ நினச்சி அது வந்து வெறும் கல்லுன்னு நினச்சா கல்லு தான், இல்லை அதுக்கு பவர் இருக்கு, அது அம்மன், அது பகவான், முருகன், அந்த வேலு வந்து நம்மளுக்கு பண்ணும் அப்படின்னு நான் நினச்சிட்டேன்னா கண்டிப்பாக அது நடக்கும். So it is a faith. அதை வந்து நம்ம வந்து அந்த நம்பிக்கையில் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கோமோ அந்த ஸ்ட்ரென்த்தை பொறுத்து நம்மளுடைய அந்த ரிசல்ட்டும் நல்லா வரும்.
கண்டிப்பாம்மா. ஏன்னா ஆன்மீகத்துல தான் மோஸ்ட்லி சந்தேகம் இருக்கும். ஏன்னா ஒரு விஷயம் பரிகாரம்னு பண்ணாலே பண்ணா நடக்குமா, கொடுத்தா கிடைக்குமா, அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க.
எல்லாமே வந்து குருவுடைய கைடன்ஸ் தான்மா. நம்ம வந்து ஒரு சின்ன இதுக்கு நகர்த்துறதுக்கு கூட நம்மளுக்கு ஒன்றும் இது கிடையாது. ஸோ எல்லாமே அவங்க நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு நம்ம அந்த பிலீஃபோட அவங்க சொல்கிற இதில் நம்ம கரெக்டாக அந்த ரூட்டில் போயிட்டோம்னா எல்லாருடைய வாழ்க்கையுமே சிறப்பாக இருக்கும். கஷ்டம் வராது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம பூர்வ புண்ணிய பலனை பொறுத்து நமக்கு வந்து சில உபாதைகள் வரலாம், சில கஷ்டங்கள் வரலாம், இன்சல்ட் வரலாம். அதனால வந்து இவ்வளோ படிக்கிறாங்க, இவ்வளோ கோயில் போகிறாங்க, இது இவ்வளோதான் நான் இல்லை, முன்னாடி நான் சேர்த்து வச்ச மூட்டை என்னவோ அது எனக்கு தெரியாது இல்லையா? ஆனால் அந்த மூட்டையில நான் சிரமப்பட்டு உட்கார்ந்துடாம எழுந்து நின்று நான் தைரியமாக நடந்து போகிறதுக்கு அந்த ஒரு வழியையும் ஸ்ட்ரென்த்தையும் வந்து இந்த மாதிரி ஸ்லோகங்களும் இந்த குருவுடைய ஒரு கைடன்ஸும் நம்மளுக்கு கொடுக்கும். எல்லாருக்கும் அந்த மாதிரி தான் நல்லது நடக்கும். எல்லாரும் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லா குடும்பங்களும் நல்லா இருக்கணும்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர.
ஸோ நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் ரீதியாக உங்ககிட்ட வந்து தொடர்ந்து நான் பேசிட்டே இருக்கேன்னு நினைக்கிறேன். இன்னொரு ஒரு நல்ல விஷயத்தோட நல்ல தினத்துல வந்து உங்களை சந்திக்கிறேம்மா. நம்ம உஷா ரவிச்சந்திரன் அம்மா கிட்ட வந்து நிறைய ஆன்மீகம் ரீதியான விஷயங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி இன்னொரு நல்ல தினத்துல இதே மாதிரி ஒரு இன்டர்வியூல உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது நான் உங்கள் விஜய் சத்யா.